ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று மார்ச் மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். இதில் மார்ச் மாதம் 15/3/2024 முதல் மகரத்தில் உச்சமடைந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பத்திலே வருவார். கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் இருப்பார். பஞ்சபூத தத்துவங்களின்படி கும்பராசி காற்று ராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் அனைவரும் அறிவீர்கள். சனி பகவான் காற்று ராசியிலே இருக்கின்றார். அவர் காற்று கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இருவரும் அங்கே ஒன்றாக சேர்கின்றார்கள். இதனால் காற்றாலோ நெருப்பாலோ பலவிதமான தொந்தரவுகள் இந்த உலகத்திற்கு பல பகுதிகளில் ஏற்படலாம். பல பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவரும் சேர்ந்து சிம்மராசியை பார்க்கின்றார்கள். சிம்மம் ஒரு நெருப்பு ராசி. இறை அருளால் சிம்மராசியை குருவும் பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. எது எப்படியோ இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியிலே, அதாவது காற்று ராசியிலே காற்று கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து பார்ப்பதனால் பல பகுதிகளில் நீராலும் காற்றாலும் பல சங்கடங்கள் வரலாம். பல தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதைவிட அதிக கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல், யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் இறையருள் தான் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ப தகவலை இந்த மாதம் கூடுதலாக சொல்லிவிட்டு மார்ச் மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்க உள்ளோம். முதலில் மேஷ ராசியை பார்ப்போம். மேஷ ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் 10லே உச்சமடைந்து நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ராசியிலே உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பாக்யாதிபதி குரு பகவான் இருக்கின்றார். அவர் விரையாதிபதி 12 குடையவராக இருந்தாலும் குரு பகவான் ராசியிலே இருப்பதும் ராசிநாதன் நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசியும் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானையும் பார்ப்பது மகத்தான யோகத்தை தரக்கூடிய விஷயமாகும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், அதிர்ஷ்டம், எடுக்கின்ற காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி, தைரியம் என்று சகலவிதமான நன்மைகளும் பூரணமாக கை கொடுக்கும். சகலவிதமான வகையிலும் இந்த நன்மைகளை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள் என்பது தெளிவு. அதே வேளையில் ராசிநாதன் உச்சமடைந்து இருப்பதால் எடுக்கின்ற காரியங்களில் தோல்வி வராது. எவ்வளவுதான் வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் முறியடித்து அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றி கொள்வீர்கள். சமுதாயத்திலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கட்டாயம் உருவாகும் என்பதே விதி. அதே வேளையில் 15ஆம் தேதி ராசிநாதன் செவ்வாய் 11இலே செல்வார். அங்கே 11இல் இருக்கக்கூடிய சனி பகவான் இருப்பார். அவரால் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் வரலாம். சனி செவ்வாய் பார்வையோ சேர்க்கை என்பது சங்கடங்களை கட்டாயம் கொடுத்தே தீரும் என்பது விதி. ஆனாலும் ராசிநாதனுக்கும் லக்னநாதனுக்கும் விதி விலக்கு உண்டு. இருந்தாலும் சனி செவ்வாய் சம்பந்தத்தினால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். குறிப்பாக சகோதரர் வகையிலையோ, குறிப்பாக மூத்த சகோதரர்கள் வகையிலையோ அல்லது சொந்த பந்தங்கள் வகையிலோ ஒரு சில சங்கடங்கள் வரலாம் 15ஆம் தேதிக்கு பிறகு என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அடிப்படை 1ஆம் வீட்டிற்கு உண்டான எந்த விதமான சங்கடங்களும் வராது. மூத்த சகோதரிடத்திலும் நிச்சயமாக நீங்கள் சொந்த பந்தங்களிடத்திலும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் உண்டாகும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் 10இலே ராசிநாதன் உச்சமடைந்த ராசிநாதனுடன் ஆரம்பத்தில் இருக்கின்றார். தான் வீட்டிற்கு 9இலே இருக்கின்ற காரணத்தினால் 2ஆம் வீடு பலமடைகின்றது. அதுவும் ராசிநாதனுடன் சேர்க்கை என்பதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனப்பிராப்தி, சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாவதற்கும் வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். பல வகையான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். ஆனால் அவர் 7ஆம் தேதி 10இலே இருந்து 11இலே வந்து விடுகின்றார். 10இலே இருந்து 11இலே வந்து விடுகிறார். அங்கே 11இலே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் அவர் ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் இருப்பதினால் 2ஆம் வீட்டு பலன் கூடுதலான நன்மையுடன் கட்டாயம் உண்டாகும் என்பதே தெளிவு. காரணம், 2ஆம் வீட்டிற்கு சனி பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடியவர், 9 10 கூடியவர். அந்த வகையிலே 2ஆம் வீட்டு அதிபதி சனி பகவானுடன் சேர்க்கையில் இருப்பதினால் 2ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். லாபங்கள் பெருகும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் லாபங்கள் பெருகும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை நீங்கள் திருப்திகரமாக கொடுத்து விடலாம். கணவன் மனைவிக்குள் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் திருப்பங்களும் மறுமலர்ச்சிகளும் கட்டாயம் உருவாகும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடைய ராசிக்கு 3 கூடையவர் புதனாகின்றார். அந்த புதன் ஆரம்பத்திலே 11இலே இருக்கின்றார். அந்த புதன் ஆரம்பத்திலே 11இலே இருக்கின்றார். பிறகு அவர் 12இலே ராகு கேதுவுடன் சம்பந்தமாகின்றார். அதனால் இளைய சகோதரிடத்தில் நீங்கள் கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வரலாம். ஒரு சில பயணங்கள் உண்டானாலும் அது தேவையில்லாமல் பயணங்களாக இருந்தால் நீங்கள் தவிர்த்து விடலாம். புதிய நண்பருடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், 3 கூடியவர் 12இலே நீசமடைந்து ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் புதியவருடன் நீங்கள் நட்பு கொள்ளும்போது தீர ஆராய்ந்து பழக வேண்டும். இல்லை என்றால் சங்கடத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது தெளிவு. அதே வேளையில் இளைய சகோதர சகோதரியிடம் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்பத்திற்காக இளையவர்கள் குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். ராசிக்கு 4 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். ஆனால் 4ஆம் வீட்டை ராசிநாதன் உச்சம் பெற்ற ராசிநாதனும் 2 7 கூடிய சுக்கிரனும் பார்ப்பதினாலும் 4ஆம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிகள், அதாவது செவ்வாயும் குருவும் ஆரம்பத்திலே பார்த்து கொள்வதனால் 4ஆம் வீடு வலிமையடைகின்றது. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய தாயினுடைய உடல் நலம் சீரும் சிறப்புமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு விற்பதோ வாங்குவதோ யோகங்கள் வரும். பலர் புதிய வாகனங்களை வாங்கலாம். புதிய வீட்டை கட்டியிருப்பவர்கள் கிரக பிரவேசம் பண்ணலாம். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இதை விட கூடுதலான வசதி உள்ள வீட்டிற்கு குடி போகலாம். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். இன்ப சுற்றுலா செல்லலாம். ஏதோ ஒரு வகையில் 4ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். தேவையில்லாமல் வீண் விரயமாக காலம் போகும் என்பதை படிக்கின்ற மாணவ மாணவிகள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. மேஷராசிக்கு 5 குடையவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 11இலே சனியுடன் சேர்ந்து 5ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ஒரு சில சங்கடங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வரலாம். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் தலைக்கு வந்தது தலப்பாய்விட போய்விடும் என்ற வகையிலே ஒரு சில சங்கடங்கள் நிச்சயமாக குறைபாடு இல்லாமல் நீங்கள் தப்பிக்கலாம். அதற்கு முழு முக்கியமான காரணம் 5ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினாலும் பிறகு செவ்வாயினுடைய பார்வை 8ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதே முக்கிய காரணம். இருந்தாலும் 5ஆம் வீட்டிற்காகாத சனியும் உங்களுடைய லக்னத்திற்காகாத சனியும் சூரியனும் சேர்ந்து 5ஆம் வீட்டை பார்ப்பதினால் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பிள்ளையால் சங்கடங்கள், பிள்ளைகளை பற்றி வருத்தங்கள், பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை, படிப்பு இல்லை, வேலை இல்லை, குடும்பத்தில் குழப்பம் என்று ஏதோ ஒரு அவர்களை பற்றி கவலை கொள்ளலாம். அல்லது திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்ற வருத்தங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையாலும் செவ்வாயினுடைய பார்வையாலும் பெரிய சங்கடங்கள் வராது என்பது ஆறுதலான விஷயம். அதே சூரியன் 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே மறைவார். 8இலே மறைந்தாலும் பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல நேரலாம். அல்லது பிள்ளைகளுக்காக நீங்கள் சுபகாரியங்கள் செய்யலாம். அது அவருடைய திருமண வாழ்க்கைக்காகவோ தொழிலுக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. எது எப்படியா இருந்தாலும் சனியை விட்டு சூரியன் மாறியதும் உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் பல வகையில் உங்களை விட்டு செல்லும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்தில் அவர் 11இலும் பிறகு அவர் 7ஆம் தேதிக்கு பிறகு 12இலே சென்று ராகு கேதுவுடன் சம்பந்தப்படுகின்றார். 6 கூடியவர் 6ஆம் வீட்டை ராகு கேதுவுடன் பார்ப்பதினால் போட்டியும் போராமையும் தேவையற்ற விமர்சனங்களும் இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது விமர்சனம் செய்தாலும் பதிலுக்கு பதில் நீங்கள் சொல்லாமல் சென்றாலே 6ஆம் வீடு கெட்ட பலன் உங்களை விட்டு விலகிவிடும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் தான் வீட்டிற்கு ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு 4இலே இருந்து உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்ற ராசிநாதனுடன் இருப்பதினால் 7ஆம் வீடு வலிமை பெறுகின்றது. ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் 7ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் 7ஆம் வீடு மிக பெரிய அளவிலே பலம் அடைகின்றது. அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி என்று குடும்பத்தில் பெருக்கெடுக்கும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் சிறிய முயற்சிகள் மூலமாக அற்புதமான முறையில் இவ்வளவு நாள் தள்ளி போன திருமணம் கட்டாயம் உங்களுக்கு கூடி வரும். சிறிய முயற்சியிலே அற்புதமான முறையில் திருமண பாக்கியங்கள் கூடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்குள் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். காரணம், தான் வீட்டிற்கு நாளிலே இருந்து உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இருப்பதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்ற புன்னகைகள் வாங்குவது போன்ற எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. 7ஆம் தேதிக்கு பிறகு 10இலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11இலே ஆட்சி பெற்ற சனியுடன் சேர்வார். அதுவும் கூடுதலான நன்மை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் ராசிநாதனே ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10இலே உச்சமடைந்திருக்கின்றார். அவர் ராசிநாதன் உச்சமடைந்திருப்பது நன்மையே. அதே வேளையில் 8ஆம் வீட்டு அதிபதி உச்சமடைந்து இருப்பதினால் அதனால் எந்த விதமான கேடு கெடுதலும் வந்துவிடாது. இருந்தாலும் 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் சனியுடன் சேரும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் விழிப்புணர்வு தேவை. இரவில் பயணங்கள் கூடுமான அளவுக்கு தவிர்ப்பது நல்லதாக அமையும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக ஆகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் உங்கள் ராசியில் இருந்து உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் பாக்கியங்கள் பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் ராசிநாதன் உச்சமடைந்து ஆரம்பத்திலே 9ஆம் வீட்டதிபதி குருவை பார்ப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உள்ளது. பலருக்கு தெய்வத்தின் மூலமாக, தெய்வ அருள் மூலமாகவும் குலதெய்வத்தின் அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும், பலருக்கு விற்க முடியாத சொத்துக்கள் விற்பதும் வாங்க வேண்டிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக கிடைக்கும். பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் புனித யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் 9ஆம் வீட்டின் மூலமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சனி பகவான். அவர் 11இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆரம்பத்திலே சுக்கிரனும் செவ்வாயும் 10இலே இருப்பதினால் 10ஆம் வீடு மிகவும் வலிமையடைகின்றது. அதனால் செய்கின்ற தொழில், சொந்தமாக தொழில் செய்கின்றவர்களுக்கும் பெரிய அளவிலே உங்களுடைய வளர்ச்சி பயணங்கள் கட்டாயம் போகும். அதனால் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அதே வேளையில் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அரசாங்கத்தின் மூலமாக கணக்கு காட்டுகின்றவர்கள் அதை சரியான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு தொந்தரவு வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. ஆக சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை கணக்கு வழக்குகள் கட்டாயம் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அரசாங்க பணியிலோ தனியார் நிறுவனங்களோ பணிபுரியவர்களுக்கும் தனது கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். பதவி உயர்வுக்கோ பண உயர்வுக்கோ தங்குதடை இருக்காது. ஆனால் தேவையற்ற வம்பு வழக்குகளும் போட்டி பொறாமைகளும் மேலதிகாரிகளால் சங்கடங்களும் வரலாம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். பெண்கள் கூடுதலான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள் என்பதும் கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் ஆட்சி பெற்றிருக்கின்றார். 15ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் செவ்வாய் அங்கு இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சங்கடங்கள் வரலாம். ஒரு சிலருக்கு அவர்கள் மூலமாக யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு சுபவீரங்களாகலாம். மற்றவர்களுக்கு வீண் விரிய செலவுகளும் விரோதங்களும் வைத்திய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதும் உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்து அமையக்கூடிய விஷயமாக அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான். அவர் உங்கள் ராசியில் இருக்கிறார். 12இலே ராகு கேது சம்பந்தத்துடன் 7ஆம் தேதிக்கு பிறகு புதனும் அங்கு இருப்பதினால் தேவையற்ற வீண் விரிய செலவுகளும் தேவையற்ற பயணங்களும் வரலாம். தேவையற்ற பயணங்களை நீங்கள் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். வீண் விரிய செலவுகளும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்தில் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். 12 கூடிய ராசியில் இருப்பதினால் ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் சித்தியாகும். அதனால் உங்கள் மனம் சந்தோஷம் அடையக்கூடிய நிகழ்வுகளும் இந்த மாதம் வருவதற்கு ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது.
ராசிநாதன் வலிமையாலும் சுக்கிரனுடைய சனி வலிமையாலும் குரு பகவானுடைய வலிமையாலும் இந்த மாதம் ஒரு பெரிய வெற்றி மாதமாகும். தனப்பிராப்தியும் தொழில் வளர்ச்சியும் உடைய மாதமாக அமையும். ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்களை உங்களை பெரிய அளவில் தாக்காது. குறிப்பாக பிள்ளைகள் வகையில் அந்த சங்கடங்கள் பெரிய வகையில் பாதிக்காது. சரியான முறையில் இந்த மாதத்தை மேஷ ராசிக்காரர்களும் மேஷ லக்னக்காரர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாடு என்பது முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வணங்குவது சிறந்த பலன்களை தரும். முடிந்தால் திருக்கோயிலுக்கு சென்று ஒரு தீபத்தை ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் உங்கள் இருந்த இடத்திலே லட்சுமி நரசிம்மரையும் முருகப்பெருமானையும் படத்தை வைத்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றி மனதார வணங்கலாம்.